ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போறோம்னா சூப்பரான ஒரு உருண்டை குழம்பு. உருண்டை குழம்பு அது வச்சு பார்த்துட்டு நீங்க சூப்பரா இருக்கா என்னன்றது சொல்லுங்க. ஆனா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், சரிங்களா? நிறைய பேர் வந்து சைவக்காரவங்கலாம் கேட்டிருக்கீங்களா, அதுக்காக வேண்டிதான் சைவமா போட்டிருக்கோம். வத்த குழம்பு வீடியோ போட்டிருந்தவங்க நிஜமாலுமே நல்ல ரெஸ்பான்ஸ். உங்களோட ஆதரவுக்கு பெரிய நன்றி, அவ்வளவுதான் சொல்ல முடியும். எனக்கு வேற நன்றிங்கிற வார்த்தையை தவிர வேற எதுவுமே சொல்ல முடியலைங்க. அது மட்டும்தான் என்னால அதிகபட்சமாவே நீங்க எனக்கு பெரிய நன்றிங்க, அவ்வளவுதாங்க. வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லைங்க. அந்த அளவுக்கு நீங்க என்னை புகழ்ந்துருந்தீங்க அந்த வத்த குழம்பு வீடியோல. அடுத்து வேற என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது நான் நான் அது வந்து உருண்டை குழம்பு, நிறைய உருண்டை குழம்பு ஒண்ணு செய்யணும்னு ஆசை. அது நனைஞ்சிடலாம். இந்த சட்டி, புது சட்டி, இதை பார்த்தோன்னே சரி ஏதாவது சைவமா ஏதாவது செய்யணும் இதுல நல்லா அப்படின்னு தோணுச்சு. அதனால வேண்டி உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டுடலாம்னு நினைச்சிருக்கேங்க. இது வந்து ஒரு கிலோ கடலைப்பருப்பு, ஒரு கிலோ துவரம் பருப்பு எடுத்து ஊற வச்சிருக்கேன். அது கூடவே கொஞ்சம் வரமிளகாயும் எடுத்து ஊற வச்சிருக்கேன், சரிங்களா? இப்ப உங்க அளவுக்காக சொல்றேன், நீங்க ஊற வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அரை டம்ளர் துவரம் பருப்பு, அரை டம்ளர் உளுந்தம்பருப்பு. ஒரு வீட்டுக்கு அரை டம்ளர் உளுந்தம்பருப்பு, மறுபடியும் தப்பா சொல்றேன், அரை டம்ளர் கடலை பருப்பு, அரை டம்ளர் துவரம் பருப்பு, சரிங்களா? இதுதான். இது ரெண்டையும் சேர்ந்த மாதிரி ஒரு டம்ளர் அளவு போட்டுக்கோங்க. ஒரு டம்ளர் அளவு போட்டீங்கன்னாலே நாலு பேர் சாப்பிட்றதுக்கு தகுந்த மாதிரி குழம்பு கிடைக்கும் உங்களுக்கு, சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா இப்ப நான் அது இப்ப நீங்க போட்டீங்கன்னா இவ்வளவு இருக்குன்றதுக்காக நான் காட்டுறேங்க. இது ஒரு ஜார் வரும், நீங்க அதே மாதிரி அரைச்சிங்கன்னா. ஆஹ் இப்ப நான் ஒரு அளவு காட்டிடுறேன். தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிடணும். வீடியோ ரொம்ப பெருசா போகும், வடிக்கிறதுலாம் எடுத்து காட்ட வேணாங்கிறதுக்காக வேண்டி நான் இப்படி உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு ஜார் மட்டும் அரைக்கிறத காட்டிடலான்றதுக்காக காட்டுறேங்க. ரெண்டு கைப்பிடி போட்டிருக்கேன். அதே மாதிரி இதுலயும் போட்டுக்கலாங்க. ரெண்டு கைப்பிடி வராது, இருந்தாலும் ஒன்றரை தான் வரும்னு நினைக்கிறேன். எந்த அளவுக்கு வருதோ அதை போட்டுடலாம், சரிங்களா? இது கூட ரெண்டு வரமிளகா. இந்த காம்பு கிள்னாலும் கிள்ளிக்கலாம், வேணான்னாலும் வேணாங்க. இதை ஃபர்ஸ்டே ஊற வச்சிட்டோம்னா ஊற வச்சிடலாம். சின்ன பிள்ளைங்க இருக்கிற இடமா இருந்துச்சுன்னா இந்த வர வரமிளகாயை தவிர்த்துக்கலாங்க, கட்டாயம் கிடையாதுங்க, உங்களுக்கு உங்களோட தேவைதான். இப்ப இதுக்கு தேவையான அளவுக்கு சோம்பு இவ்வளவு போட்டிருக்கேன் பாத்துக்குங்க. நீங்க வந்து ஒரு வீட்டுக்கு குழம்பு வைக்கிறீங்கன்னா, நாலு பேர் இருக்கிற இடத்துக்கு நீங்க குழம்பு வைக்கிறீங்கன்னா இந்த அளவுக்கே போதும். இதை வந்து நம்ம வந்து தண்ணி விடாம கொர கொரன்னு ஓட்டிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சிருக்கோம், சரியா? இப்ப இதுலயே நீங்க உப்பு வேணும்னாலும் நீங்க போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம ஒரு ஒரு வாட்டி உப்பு போடணுன்றதுக்காக வேண்டி நம்ம கடைசியா போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு போடலைங்க, சரியா? இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அரைச்சு இதுல போட்டுக்கலாம் இந்த குண்டான்ல.
எல்லாத்தையும் அரைச்சி முடிச்சோடனே உங்களுக்கு காட்டுறோம். சரிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் இந்த மாதிரி அரைச்சாச்சு. சரிங்க, மாதிரி அரைச்சாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு இது அடுத்து என்னென்ன போட போகிறோம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இது பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் கா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. இதை போட்டே ஆகணும்னுலாம் அவசியம் கூட கிடையாதுங்க. ஆனால் வந்து பச்சை மிளகாவோட டேஸ்ட் நல்லா இருக்கும். அந்த உருண்டை வந்து சப்புன்னு இருக்கும்ல, அதுக்காக வேண்டி இதை நம்ம போடுறது. இது வந்து சின்ன வெங்காயம் பொடிசா நறுக்கி வச்சிருக்கேன், இதையும் இது கூட போட்டுக்கலாம். இது தேங்காய், இதையும் இது கூட போட்டுக்கலாம். எல்லாத்தையுமே ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே போட்டுற வேண்டாம். ஏன்னா சில நேரம் வந்து ரொம்ப இந்த இந்த பொருள் தான் நிறைய இருக்கும், இந்த பொருள் வந்து கம்மியா இருக்கும். அதாவது மா உருண்டை இது இந்த இது பருப்பு வந்து கம்மியா தெரியும், இது வந்து இதா இருக்கும். அப்ப குடிக்கும் போதே உரு இது பண்ணு உதிர்ந்து வரும். அதனால வேண்டி கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கிறேன் நான். இது பாத்தீங்கன்னா முருங்கைக்கீரை, இது நம்ம இப்படியே வந்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். இது வந்து இதெல்லாம் நல்லா அந்த இது ஆல்ரெடி நான் வந்து நைஸா தான் அரிஞ்சிருக்கேன், இருந்தாலும் அது தனித்தனியா தெரியக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி இதெல்லாம் இது கூட சேர்த்து நல்லா பிணைஞ்சுக்கலாம். தேவையான அளவுக்கு நான் உப்பு இதிலே போட்டுக்கிறேன். ஏன்னா நீங்க வந்து அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமா அதுலயே பார்த்து போட்டுக்குங்க. இந்த உருண்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் இதுல இருக்கணும், அவ்வளவுதான். இப்ப இது ரெடி பண்ணிட்டு இது பாருங்க, கரெக்டா இருந்துச்சு. இது ஏன்னா இந்த பாருங்க, இப்போ உருண்டை பிடிக்கிற அளவுக்கு இது கரெக்டா இருக்கு பாருங்க. இது நீங்க இன்னும் கொஞ்சம் இந்த மாவு தண்ணியா இருந்திருந்தா கொஞ்சமா கொஞ்சம் நம்ம கவனக்குறைவில் கடைசியா ஊற்றும் போது அரைக்கும் போதெல்லாம் தண்ணியா இருந்திருந்தா இதையும் போட்டிருக்கணும். இப்ப இது கரெக்டான அளவுக்கு இருந்ததுனால இப்ப நம்ம போட்டதே கரெக்டா தான் இருக்கு. இதுதான் அளவு. இதுல வந்து நீங்க வந்து இது எவ்வளவுக்கு எவ்வளவு அப்படின்னு கேட்கறதுக்காக நான் சொல்றேங்க. நீங்க வந்து ஒரு நான் முன்னாடி சொன்னேன்ல ஒரு டம்ளர் அப்படின்னா நீங்க இவ்வளவு சி இவ்வளவு சின்ன வெங்காயம் அரிஞ்சது இவ்வளவு சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா போதும், இவ்வளோண்டு முருங்கீரை இருந்துச்சுன்னா போதும், அவ்வளவுதான். பச்சை மிளகாய் போடணும்னு அவசியமே இல்லை. கொஞ்சமா வீட்டுக்கு செய்யறவங்களாம் சின்ன பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி உருட்டிக்கணும். இதே மாதிரி உருட்டி இந்த உருண்டை வந்து அளவு வந்து உங்களோட தான். அடுத்து இன்னொரு விஷயம், நீங்க வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்துச்சுன்னா இதுல வேணும்னா முட்டை சேர்த்துக்கலாம். இப்ப நீங்க இதுல ஒரு அஞ்சு முட்டை நம்ம ஊத்துறோம்னு வச்சுக்கோங்களேன், இப்ப இதையும் போட்டுக்கலாம். அதிகமா நம்ம குடும்பத்துக்கு நிறைய வேணும் அப்படின்னு தோணுச்சுன்னா அஞ்சு முட்டை போட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இலகி கொடுக்குமா, அப்ப இதையும் சேர்த்து இது கூட போட்டுக்கலாம். அதோட டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்ப எல்லாம் நம்ம போடல, அதனால வேண்டி நம்ம வந்து இதை இப்படியே இதையும் வச்சிருவோம். இதையும் நம்ம இதெல்லாம் தனியா உருட்டி எடுத்துடலாம்.
இப்போ அந்த உருண்டை உருட்டுறதுக்குள்ளார நம்ம குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அடுப்பத்தை வச்சுக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். நீங்கள் வந்து எண்ணெய் வந்து எது வேணும்னாலும் விட்டுக்கலாங்க. நான் வந்து கோல்டு வின்னர் தான் விட்றோங்க. இப்போ எண்ணெய் காய ஆரம்பிச்சிருச்சு. இப்போதான் காய ஆரம்பிக்குது. நம்ம ஒன்று ஒன்றா போடுறதுக்கு சரியாயிடும். அதுக்காக வேண்டி நான் இப்படி ஒன்று ஒன்றா போட்டுறேன். கடுகு போட்டேன், வெந்தயம் போட்டோம். நம்மளோட தயாரிப்பான கருவடகம், வெங்காய வடகம்னு சொல்றது, இதையும் போட்டுடலாம். நிறைய பேர் வந்து எல்லாரும் கேட்குறீங்க எது எதுக்கு போடலாம்னு தெரியலல்ல, அதுக்காக கேட்குறீங்கல்ல, அதுக்காக தான் போடுறேன். இது வந்து முழுசா போடணும்னாலுமே போட்டுடலாம், அந்த அளவுக்கு தான் போடணும். இப்போ இது நல்லா வெடிக்கட்டும். இப்ப நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஏன் இதை கம்மியா போட்டிருக்கேன்னா இதை போட்டு வந்துடுறேன். இது சின்ன வெங்காயம் தான். சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் மட்டும் முக்கால் கிலோ இருந்துச்சுங்க. ரெண்டுக்குமே சேர்த்து ஒன்னே கால் கிலோ இருந்துச்சு. உரிச்சிட்டு அரிஞ்சோடனே ஒரு கிலோ அளவுக்கு வந்துச்சுங்க. அதாவது உருண்டைக்கும் இதுக்கும் சேர்த்து சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கேன். இது ஏன் நான் வந்து போடுறேன்னா, இது வந்து நம்ம ரோட் சைட்ல கொடுக்குறோம். ரோட் சைட்ல கொடுக்கறதுக்கு தான் சமைச்சிட்டு இருக்கோம், சரிங்களா? அவங்களுக்கு வந்து தெரியாதுல்ல, ஏதோ கருப்பா கிடக்கு, ஏதோ தூசியா கிடக்கு, இந்த மாதிரிலாம் நினைச்சு கூடாதுல்ல. அதுக்காக வேண்டி கருவடகம் கொஞ்சமா போட்டிருக்கேன், தாளிப்பு வடகம். ஆஹ் நம்ம வீட்டுக்கு போடுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம தாராளமா போட்டுக்கலாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப எப்படி தெரியுது பாருங்க உங்களுக்கு. ஆஹ் எந்த மாதிரி தெரியுது பாருங்க, ஒரு மாதிரி ஏதோ தூசி கிடக்குற மாதிரி தான் தெரியுது. அது அந்த மாதிரி எல்லாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக வேண்டி நான் கொஞ்சமா போட்டிருக்கேன். ஆனா வந்து இது நீங்க நிறைய போட்டீங்கன்னா தான் டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இப்ப இதுக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். பச்சை மிளகாவும் உங்க உங்க விருப்பம் தான், போடுறதுன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேணாம். அதே மாதிரி இதுக்கு தேவையான அளவுக்கு இஞ்சி, இப்ப இதுக்கு தேவையான அளவுக்கு பூண்டு, இதையும் போட்டுடலாங்க. எவ்வளவு போட்டிருக்கேன்னா இதெல்லாம் வந்து நம்மளோட அளவு தான். கிட்டத்தட்ட பூண்டு நூறு கிராமுக்கு மேலேயே இருக்குது. எவ்வளவு வேணாலும் போடலாம். இதுல என்ன வெங்காயம் தக்காளி தக்காளி வதக்குறதுல கூட இருந்தா என்ன, குறைச்சி இருந்தா என்ன, அதெல்லாம் கணக்கே இல்லை.
நீங்க கணக்கு தெரியாம இந்த மாதிரி போட்டீங்கன்னா தான் நீங்க சமையல் ஈஸியா கத்துக்க முடியும். நான் அப்படிதான் கத்துக்கிட்டேன். எனக்கு எதுவுமே தெரியாது, சமைக்கவே தெரியவே தெரியாது. நானா கத்துக்கிட்டது தான் எல்லாமே, நானா கத்துக்கிட்ட விஷயம் தான். அதனாலதான் இந்த சேனல் பேரு நான் கற்றது. நிறைய பேர் கேக்குறீங்க இந்த சேனல் பேர் தெரியலைங்க அப்படின்னு சொல்லி கேட்டுருக்கிறீங்க. கற்றது தமிழ்னு சொல்றீங்க, மாத்தி மாத்தி சொல்றீங்க. இந்த சேனலோட பேர் வந்து நான் கற்றது. அடுத்து என்னோட பேர் என்னன்னு கேக்குறீங்க. என்னோட பேர் வந்து விக்னேஸ்வரி. சரிங்களா? நிறைய பேர் கேக்குறீங்க. சரி, சில பேர் தெரியல. அதனால இப்ப வந்து நீங்க கருவேப்பிலை இதுல போடுறதுனால போட்டுக்கலாம், இல்லைன்னா அப்புறம் நான் வந்து என்ன போடுறேன்னா முருங்கைக்கீரை. நம்ம சமையல்ல அதிகமா முருங்கைக்கீரை தாங்க இருக்கும். அதனாலதான் நான் முருங்கைக்கீரையே போடுறேன். கருவேப்பிலைக்கு பதிலா முருங்கைக்கீரை இல்லாத நேரத்துல கருவேப்பிலை தான் போடணும். இந்த உருண்டை குழம்புக்கு இந்த பருப்பு கூட நீங்க இதை சேர்க்கும் போது, இந்த முருங்கைக்கீரையை சேர்த்து சமைக்கும் போது அவ்வளவு சூப்பரா இருக்கும். அது இந்த உருண்டை குழம்புக்கு நீங்க இதை செய்யும் போது ரொம்ப நல்லா இருக்கும், வேற மாதிரி இருக்கும் குழம்போட ருசி. இப்ப இதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். இப்ப இதுக்கு தேவையான அளவுக்கு தக்காளி போட்டுக்கலாம். தேவையான தக்காளி மட்டும் எவ்வளவு போட்டிருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஒரு கிலோ அளவு தக்காளி போட்டிருக்கோம். இப்ப நல்லா வதக்கிடலாம். இப்ப இது வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உருண்டை குழம்பு, மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, புளிக்குழம்பு, வத்த குழம்பு, பூண்டு குழம்பு எல்லாமே ஒரே மாதிரி தான். அதுல காய்கறிகளோட நம்ம என்ன போடுறோமோ அதுதான். மீன் போட்டா மீன் குழம்பு, கருவாடு போட்டா கருவாட்டு குழம்பு, கத்திரிக்காய் போட்டா புளிக்குழம்பு, உருண்டையை உருட்டி போட்டா உருண்டை குழம்பு, அவ்வளவுதான். நீங்க ஒரு குழம்பு வச்சு கத்துக்கிட்டீங்கன்னா போதும். நீங்க ஒரு ஆறு குழம்பு வச்சுக்கிட்ட மாதிரி அர்த்தம். ஆறு ஏழு குழம்பு, பத்து குழம்பு மேல தாராளமா வச்சிடலாம். இதுல இது நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கணும். இது இந்த இது வந்து நீங்க எந்த அளவுக்கு இது வதங்குதோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு குழம்போட திக்னஸ் இருக்கும். இந்த தக்காளி எல்லாம் முழுசு முழுசா இருந்துச்சுன்னா குழம்பு திக்கு திக்காவே இருக்காது. தட்டுல எடுத்து போடு த தட்டுல எடுத்து போடும்போது தக்காளியா தான் போய் விழுவும். இது கொஞ்சம் வதங்கணும், கொஞ்சம் நல்லா வதங்கிடும். இது நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த நேரத்திலேயே இதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் மல்லித்தூளையும் போட்டுடலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, அஞ்சு போதும், அப்புறம் பார்த்துட்டு என்ன பண்ணுவோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு போட்டிருக்கேன். நான் ஏற்கனவே சொன்னேன் உங்கள்கிட்ட, இந்த பூ புளி சம்பந்தமா வர எல்லா குழம்புக்குமே மல்லித்தூள் ஜாஸ்தியா வரணும் அப்படின்னு சொன்னேன்னா, அதனால வேண்டி நம்ம இதுல அதிகமாக தான் போட்டுப்போம். இதை அப்படியே வதக்கிடலாம். எண்ணெய் ஊற்றணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா இப்போ உடனே நம்ம புளி தண்ணி இதில் ஊற்றிடுவோம். இதுலயே வதங்குற மாதிரி இருந்துச்சுன்னா எண்ணெய் ஊற்றணும், போதும் எண்ணெய். அதனால வேண்டி அவ்வளோதான். இந்த பச்சை வாசம் போகிறதுக்காக இதுலயே வதக்கிருக்கேன், அவ்வளோதான். இப்போ இதில் புளி தண்ணி எடுத்து ஊற்றிடலாம். இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு புளி கரைச்சி இருக்குது. இப்போ ஒரு கிலோ அளவுக்கு ஊற்றிருக்கேன். மிச்சத்துக்கு தண்ணி ஊற்றிடலாம். இப்போ இந்த குழம்புக்கு மட்டும் தண்ணி வந்து குழம்பு வந்து தண்ணியாக தான் இருக்கணும். நம்ம மிளகாத்தூள் கரைக்கும் போதே மிளகாத்தூள் அப்பவே அப்பவே வந்து நம்ம வந்து போட்டுட்டோம்னா இப்ப மறுபடியும் தண்ணி ஊற்றிக்கலாம். உருண்டை குழம்பு மட்டும் தண்ணி தாராளமா இருக்கணும். அதனால வந்து இன்னும் தண்ணி விட்டுறலாம். அதுல தண்ணி விட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு புளி சரியா இருக்கா, உப்பு எல்லாம் ஒரு வாட்டி செக் பண்ணிடலாம். இன்னும் இன்னும் தண்ணி ஊற்றிடலாம். ம் இப்போ குழம்புக்கு உப்பு பத்தலை, கொஞ்சமா உப்பு போட்டுடலாம். சரி, தேவையான அளவுக்கு உப்பு போட்டுருவோம். மஞ்சத்தூள் தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா இல்லை. ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து மல்லித்தூள்ல மஞ்சத்தூள் போட்டு அரைச்சிருக்கோம். இப்போ இது வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இது பாருங்க, இந்த மாதிரி இருக்கு. சரியா? இந்த மாதிரி இருக்கு குழம்பு. இப்போ அதுக்குள்ள உருண்டை ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துடலாம். இப்போ இது இது இப்போ வந்து என்ன பண்றோம்னா, இப்போ இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இதுக்கு கொஞ்சம் தேங்காய் ஊற்றணும். தேங்காவும் சோம்பும் அரைச்சி ஊற்றணும். அதுக்கப்புறம் தான் உருண்டையை ரெடி பண்ணி போடணும். இப்போ இது வந்து கொஞ்சம் நல்லா கொதி வந்துடும். அது வரைக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா உருண்டை உருட்டி வந்துருச்சு. நான் குழம்பு தாளிக்கிறதுக்குள்ள நம்மளோட சகோதரிகள்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்க உருட்டி கொடுத்துட்டாங்க. சரிங்களா? எவ்வளோ உருண்டை இருக்கு? கிட்டத்தட்ட நிறைய இருக்குங்க, நூறுக்கு மேல இருக்கு. சரியா? எண்ணி பார்த்துட்டு கரெக்டாக சொல்றேன். இப்ப நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆஹ் இது இந்த அளவு கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்ப வந்து இப்பயே தேங்காய் விட்டுலாம். தேங்காய் விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றிக்கலாம். வேணான்னு நினைக்கிறவங்க இப்பயே உருண்டையை உருட்டி போட்டுடலாம். வந்து நம்மளுக்கு வந்து குழம்பு நிறைய வேணும், அதனால வேண்டி நம்ம வந்து தேங்காயோட போட்டுறோம்.
தேவையான அளவுக்கு இதுல மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கலர் கம்மியா இருந்துச்சுல்ல, அதுக்காக போட்டாச்சு. ஏன்னா தேங்காய் போட்டோன்னே கலர் கம்மியா இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சு, அதுக்காக போட்டு. உப்பு கம்மியா இருந்துச்சு, தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். பாருங்க, ஒரு ஒரு கருத்து டிப்ஸ் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். கரெக்டா குழம்புல உப்பு கரெக்டா இருக்கு அப்படின்னு தோணுச்சுன்னா உங்களுக்கு இந்த நடு சென்டர்ல மட்டும் கொதிக்க ஆரம்பிக்கும். அதை வச்சு நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சோம்னா உப்பு கரெக்டா இருக்குன்னு. விரதத்துக்குலாம் சமைக்கும் போது இந்த பாயிண்ட்டை நீங்க வச்சுக்கலாம். நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க. நிறைய பேருக்கு இந்த ரெசிபி ரொம்ப இந்த டிப்ஸ் உதவி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டா இப்ப இந்த இடத்துல மட்டும் கொதிக்கும். இப்ப குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப நம்ம உருண்டையை எடுத்து போடுறோம். அடுப்பை கம்மியா தான் வச்சுக்கணும், கொஞ்சம் கொஞ்சமா தான் போடணும். நிறைய பேர் ரொம்ப முக்கியமா இந்த விஷயத்த நீங்க கவனிச்சுக்கணும். நிறைய பேர் வந்து உருண்டை கரைஞ்சு போயிருது அப்படின்னு சொல்லி இட்லி பானையில வேக வைப்பாங்க. வீட்டுக்கு சமைக்கும் போது இட்லி பானையில உருண்டை வேக வச்சு அதுக்கப்புறம் எடுத்து குழம்புல போடுவாங்க, புளிக்குழம்பு மாதிரி வச்சு போடுவாங்க. அந்த மாதிரி போட்டீங்கன்னா டேஸ்ட் நல்லாவே இருக்காது. இந்த மாதிரி போட்டீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா இருக்கும். இது எப்படி உருண்டை கரையாம வர்றது போடுறதுன்றது தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இப்ப பாத்தீங்கன்னா கொதிச்சுட்டு கொஞ்சம் அடுப்பு கம்மியா வச்சுக்கலாம், இதா இருக்கு. அதுக்காக இப்ப போட ஆரம்பிச்சிட்டேன். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு பத்து உருண்டை போட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம், ஒரு அஞ்சு டு மூணு நிமிஷம் அப்படியே இருக்கும். போடுறதா இருந்தா இன்னும் கம்மி. இப்ப இதுவே இன்னும் நிறையவே போடலாம். நான் தான் கம்மியா போட்டிருக்கேன், பத்து போட்டுக்கிறதே ஜாஸ்தி. நீங்க வீட்டுக்கு போடும்போது மூணு, அது சின்ன குண்டானா தானே இருக்கும், அஞ்சு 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 போடணும். அந்த மாதிரி போட்டு குழம்பு அந்த உருண்டை வெந்து வெந்தோடனே மேலே வந்துடும். அதுக்கப்புறம் அடுத்து போடலாம். நீங்க வந்து சப்போஸ் கிண்டி விடணும்னு தோணுனா இப்படி லேசா இப்படி அடியோட இப்படி இப்படி அசைச்சு விடணும். அப்படி இல்லைன்னா கரண்டி காம்புல அப்படியே லேசா அசைச்சு விடணும். உங்களுக்கு பயமா இருக்கு, உருண்டை போட்டோமா, ரெடி ஆயிடுச்சா, வெந்துருச்சா, வரலையா? ஃபர்ஸ்ட் வாட்டி உருண்டை குழம்பு வைக்கும் போது சில பேருக்கு அப்படிதான் இருக்கும். ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களுக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். அதுக்காக சொல்றேன்.
பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இப்ப இது இந்த குண்டா பெரிய குண்டானா இருக்கா, அதனால வேண்டி மேல வர மாட்டேங்குது. நிறைய குண்டா தான் வரும். கொதிச்சு கொதிச்சு எந்திரிச்சு வருது பாருங்க. இப்ப மறுபடியும் இப்ப போட ஆரம்பிச்சிடலாம். இப்ப உங்களுக்கு அதுல நல்லா தெரியுதா என்னன்னு தெரியல. இந்த பாருங்க, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த உருண்டையெல்லாம் முன்னாடி போட்ட உருண்டையெல்லாம் மேல வர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப மறுபடியும் போட ஆரம்பிச்சிடலாம். நம்ம முன் அந்த முன்னாடி போட்ட இடத்த விட்டுட்டு அது இன்னும் ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். மறுபடியும் சுத்தி சுத்தி மறுபடியும் போட ஆரம்பிச்சிடலாம். அடுப்பை கொஞ்சம் கம்மியா வச்சுட்டேன். கம்மியா வைக்கிறேன்னு நினைக்கிறேன், ஆனா கம்மியா ஆக மாட்டேங்குது. சப்போஸ் நீங்க போடும்போது இப்படி ஒரு இப்ப பாருங்க, இந்த இடத்துல ஒரு உருண்டை இருக்கு இருக்கா, அது மேல நம்ம போடுறோம்னா அப்படியே அதுவாவே வலிக்கிட்டு போயிடும், அந்த இடத்துல நிக்காது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா போட்டுட்டே இருக்கேன். ஏன்னா ஒரு சைடு வெந்தோடனே ஒரு சைடு வந்தோடனே இந்த பாருங்க அப்படியே எந்திரிச்சு வந்துருது அதுவா. அதோட குண்டா நல்லா அகலமான குண்டான்ல, அதனால வந்து வேகிறதுக்கு ஒன்றும் சிரமம் இருக்காது. அதனால பாருங்க, நம்ம போட்டது ஒரு உருண்டை கூட உடையவே இல்லை. இன்னும் காவாசி அளவு தான் போட்டிருக்கு, இன்னும் முக்காவாசி அளவுக்கு இருக்கு. சரிங்களா? இப்ப இதுல கொஞ்சம் உருண்டை உடஞ்சிருந்துச்சுனாலுமே இந்த குழம்பு அப்படியே ஒரு மாதிரி பருப்பெல்லாம் வெளியில வந்து கத புத்த கத புத்தன்னு ஆயிருக்கும். ஒரு உருண்டை உடஞ்சிருந்துச்சுனாலுமே இந்த குழம்பு வந்து கத புத்தன்னு ஆயிருக்கும். அதுலயே உங்களுக்கு தெரிஞ்சிரும். அடுத்த உருண்டையெல்லாம் வேவுறதுக்கு இடம் இல்லாம போயிரும், அந்த மாதிரி ஆயிருக்கும். நீங்க ஒண்ணுமே இல்லை, ரொம்ப ஈஸியான வேலை என்னன்னா, நீங்க வந்து இது கொஞ்சம் ஒரு அஞ்சு அஞ்சு உருண்டை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு லேசா அடியில கிண்டி விட்டு, லேசா அடியோட அப்படி பெரட்டி விட்டு அடியில பிடிக்காம மேல வந்தோடனே அடுத்த அஞ்சு போடுங்க, அவ்வளவுதான். அப்படி போட்டீங்கன்னா உருண்டை குழம்பு நீங்க இட்லி பானையிலலாம் வச்சு வேக வச்சு போடணும்னு அவசியமே இல்லை. இன்னொரு தட்டு இருக்கு, ரெண்டு தட்டு இருக்கு.
லேசா கீழால இப்படி அசைச்சு விடணும். அப்பதான் வந்து அடியில புடிச்சிடாம இருக்கும். இது வந்து பருப்பு போடுறோம் நம்ம, அதனால வேண்டி ஆஹ் அது போய் அப்படியே உட்காந்துரும். ஒரு உருண்டை வா உட்காந்துச்சுனாலும் லேசா அடியில பிடிச்சிச்சுனாலும் அந்த குழம்பு அவ்வளவுதான், ஒண்ணுலாம் போயிடும், நாத்தமா அடிக்கும். அதனால அதை மட்டும் இப்படி லேசா மட்டும் இப்ப நான் என்ன பண்றேன்னா, இந்த பாருங்க, இப்படி அடியாட விட்டு இப்படி அசைக்கிறேன், அவ்வளவுதான் பண்றேன். பாருங்க, இந்த இடத்துல உருண்டை இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதுவாகவே இப்ப கொஞ்ச நேரத்துல கீழே இறங்கிடும். அதுவாகவே இப்படி கொஞ்சம் கொஞ்சமா நவுந்து இறங்கிடும். அப்படி இல்லைன்னா நம்மளே கொஞ்சம் பார்த்து நவுத்தி விடணும். போட்டுக்கலாம். இந்த அளவெல்லாம் நீங்க சின்னதா போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம். நம்ம வந்து சாப்பாடு போடும்போது ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு உருண்டையோட போடுவோம். அதுக்காக வேண்டி நான் உருண்டை பெருசா போட்டுடுறோம். ஒன்னே ஒன்று ஒன்று ஒன்னா அப்படியே போட்டுடலாம் அப்படி நினைச்சு. வீடியோ பெருசா இருக்குன்னு நினைக்கிறேங்க. கிட்டத்தட்ட இரநூறு உருண்டை, நூத்தி தொண்ணூறு உருண்டை அளவுக்கு இருக்குது. அதனாலதான் இவ்வளவு நேரம் ஆகுது. அவ்வளவுதான், ஃபுல் ஆயிடுச்சு.
உருண்டை குழம்பு ரெடி.
இதுக்கு மேலதான் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா ரொம்ப திக்காயிடுச்சுல குழம்பு, அதனால வேண்டி ரொம்ப கவனமா இருக்கணும், கொஞ்சம் கூட புடிச்சிடாம அந்த மாதிரி.
சரிங்களா? இப்ப சரிங்களா இப்ப வந்து ஒரு பத்து வடை இருக்குது. எத்தனை இருக்கு? பத்து இருக்கு. எங்க டீமுக்கு வந்து பருப்பு வடை வேணுமாமா, அதனால வேண்டி இப்ப அதை அதை மட்டும் நாங்க வச்சுட்டு வச்சிடறோம், வடை செஞ்சிடலாம். அதனால இப்ப இது என்னன்னா இன்னும் கொஞ்சம் இது திக்கா இருக்கா, இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு குழம்பு தேவைப்படுது அப்படின்னா அந்த உருண்டை தானா கரையக்கூடாது. இப்ப நம்மளாவே கரைச்சி மிச்சத்துக்கு அதிலே ஊத்திடலாம். அந்த நீங்க என்ன பண்றீங்கன்னா அந்த அந்த உருண்டை புடிச்சிட்டு அந்த பாத்திரம் இருக்குல்ல, அதை கழுவியே ஊத்திடலாம். இப்ப இப்ப ஊத்திடலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப எல்லா உருண்டையும் வெந்துருச்சு. இந்த நேரத்துல இந்த மாதிரி ஊத்திட்டோம்னா குழம்பு நல்லா திக்கா இருக்கும். அதுவா உடஞ்சிருச்சுன்னா நீங்க ஊத்த வேண்டியதே இல்லை, ஏன்னா குழம்பு குழம்பாவே இருக்காது, அது புட்டு மாதிரி ஆயிரும். நினைச்ச மாதிரி எல்லா உருண்டையுமே உடையாம இதே மாதிரி வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து குழம்பு ஜாஸ்தியா வேணும். ஏன்னா உருண்டை குழம்பு இன்னைக்கு வச்சு சாப்பிட்றதை விட நாளைக்கு சாப்பிட்டோம்னா நல்லா இருக்கும். மீன் குழம்பு மாதிரி தான் வச்சுக்கோங்களேன், அதை கொஞ்சம் வச்சிருந்து சாப்பிட்டோம்னா நல்லா இருக்கும். அதனாலதான் ஆஹ் கொஞ்சம் தண்ணியா இருந்துச்சுன்னா ஆஹ் மறுநாள் ஒரு வாட்டி சுட வைக்கிறதுக்குலாம் நல்லா வசதியா இருக்கும். அப்புறம் நாளைக்கு வேற கொஞ்சம் கெட்டியாவும் ஆயிரும், நீங்க வச்ச மாதிரியே இருக்காது, கொஞ்சம் கெட்டியாவும் ஆயிரும். அதனால இப்ப தண்ணி ஊற்றிருக்கோம், அவ்வளவுதான். இப்ப இது தண்ணி லேசா கொதி வந்தோடனே நல்லா கொதிச்சோடனே அப்படியே மூடி வச்சிட வேண்டியதான். இதுக்கு மேல தேவைன்னா கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம், வேணான்னா போடணும்னு அவசியம் இல்லை. அவ்வளவுதான். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்க எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி வச்சிருக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா என்னன்னு பார்த்து சொல்லுங்க. இது யாருக்கா எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ரோட் சைடில் உள்ளவங்களுக்காக வேண்டி நம்ம டெய்லி ஏதாவது ஒன்று சமைச்சு கொடுத்துட்டு இருக்கோம், அவங்களுக்காக வேண்டி இந்த குழம்பு. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு வீடியோ பாத்தீங்களா, நம்ம நினைச்ச மாதிரி சூப்பரா வந்துருச்சு உருண்டை குழம்பு, ரொம்ப நல்லா இருக்கு. இதே இதே மாதிரியே நீங்க வச்சு பார்த்துட்டு சொல்லுங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா இருந்துச்சுன்னா ஒரு லைக் பட்டன் மட்டும் தட்டி விட்டுருங்க.